Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அருமையான செம்மண் பூமி பாக்கு தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அனைவரும் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துருங்க. அப்போ தான் என்னென்ன இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக தெரியும். மற்றபடி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குனாக்கா ஒரு லைக் பண்ணி கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், அந்த தோட்டத்தில் உள்ள பண்ணை வீடு தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நம்ம வந்தால் போனால் தங்குற மாதிரி நீட்டாக ஒரு பண்ணை வீடு ஹாஸ்பிட்டல் சீட்டு போட்டு அழகாக அமைச்சிருக்காரு. ஃப்ரண்டில் பாருங்கள், ரெண்டு மூணு கார் வந்தால் கூட நிறுத்துகிற அளவுக்கு அதுக்கு ஒரு ஷெட்டு அமைச்சு கொடுத்துருக்காரு. தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், இந்த தோப்பு எல்லாமே விற்பனையில் உள்ளது. மரங்கள்லாம் இளம் மரங்க, எல்லாம் ஐந்து வருடம் ஆறு வருடம் உள்ள இளம் மரங்கள் அதிகமாக இருக்குது. மரத்தில் ஓரளவுக்கு காப்பு இருக்குங்க. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா நீட்டாக பராமரிப்பு பண்ணி அதுக்கு மரத்துக்கு நல்லா ஊட்டச்சத்து கொடுத்தோம்னா அருமையான காப்பு வந்துடுங்க. பார்த்திங்கன்னா செம்மண் பூமி, ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மண் பூமி. தா அதாவது பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருங்க. பஞ்சாயத்து ரோடு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த லேண்டுக்கு வந்து ஒரு நானூறு அடி டு ஐநூறு அடி லென்த் வரலாங்க. பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்டு ஆல்ரெடி மெட்டல் போட்டாங்க. அடுத்தது தார் சாலை அமைச்சிருவாங்க. அந்த கண்டிஷனில் நல்ல ரோடு பாயிண்ட்டு உங்களுக்கு தடை பிரச்சனை ஒன்றும் கிடையாது. அருமையான இடங்க. பாருங்கள், அந்த தோட்டத்தில் உள்ள தென்னை மரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா காப்பு ஓரளவுக்கு நல்லாவே இருக்குங்க. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பராமரிப்பு பண்ணோம்னா இன்னும் சிறப்பாக காப்பு வந்துடுங்க. அருமையாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் வந்து தென்னந்தோப்பு இருக்குங்க. அது இல்லாமல் தரிசு நிலம் பார்த்திங்கனாக்கா பட்டா நிலம் மொத்தம் நாலு ஏக்கருங்க. தரிசு நிலம் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் ஏக்கர் அளவுக்கு சொல்லியிருக்காரு. அதுலேயும் மரங்கள் இருக்குங்க, தென்னை மரங்கள் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே முக்கால் ஏக்கருக்கிட்ட தென்னந்தோப்பு இருக்குது. ரெண்டு ஏக்கர் வந்து பார்த்திங்கனாக்கா பாக்கு தோப்புங்க. பாக்கு மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா இளம் மரங்கள். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நான்கு ஐந்து வருட இளம் மரங்கள் எல்லாமே ஒன்று ஒன்று இப்போ தாங்க பாலை விட ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு ஒன் இயரில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே பால் விட்டுடும். பாலை விட்டுருச்சுன்னா நல்ல ஒரு வருமானம் கிடைக்குங்க. தென்னந்தோப்பும் பாக்குத்தோப்பும் சேர்த்து வாங்கிட்டீங்க நீங்கள் தண்ணீர் மட்டும் பாய்ச்சிட்டு இருந்தீங்கன்னா போதும். இதில் தேவைப்பட்டால் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஊடு பயிராக மஞ்சள் போடலாம், கருணக்கிழங்கு போடலாம். இந்த மாதிரி கிழங்கு வகைகள் எதனாவது போடணுன்னாலும் அழகாக போடலாங்க. சூப்பராக இருக்கும். அருமையான தோட்டம். உங்களுக்கு ஒரு தோட்டம் வாங்கி வச்சிங்கனாலும் பெஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். அது மாதிரி கம்பி வேலி அமைச்சு வச்சுருக்காரு. ஃப்ரண்டில் ரோடு சைட்லேருந்து எல்லாம் கம்பி வேலி அமைச்சு கேட்டு வசதியோடு இருக்குங்க. நம்ம கேட்டு இழுத்து பூட்டிட்டால் வேலை முடிஞ்சதுங்க. அருமையாக இதில் தங்கி கூட இதில் குடியிருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்குது. அதே ஈசானிய மூலை சற்று நீண்டு சூப்பராக இருக்குங்க. அந்த தோட்டத்தில் உள்ள பாக்கு தோப்பு தான் இப்போலாம் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அருமையாக இருக்குங்க. நல்லா வந்துட்டுருக்கு. இன்னொரு ஒன் இயரில் கம்ப்ளீட். இப்போ இப்போயே ஒரு ஒரு மரத்தில் பால் விட ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லாயிருக்கு. டோட்டல் பட்டா நிலம் வந்து நாலு ஏக்கருங்க. தரிசு வந்து ஒரு முக்கால் ஏக்கர், அதாவது எழுபத்தஞ்சி சென்ட்டு. டோட்டலாகவே எல்லாமே பயிர் இருக்குது. பாக்கும் தண்ணியாக இருக்குங்க. அது மாதிரி தனி கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதியோடைய சூப்பராக அமைஞ்சிருக்கு. இது வந்து அவருடைய தோட்டத்தில் உள்ளுக்கு போக வர பாருங்கள், பாதை அமைச்சு கொடுத்துருக்காரு. நீட்டாக பாதை வசதியும் அருமையாக இருக்குது. வீடியோ முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு இடம் பிடிக்குதுனாக்கா என்னுடைய நம்பர் பாக்கி டீட்டெயில்ஸ் அனைத்தும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதனுடைய விலை நிலவரம் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்துட்டு ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணிவிட்டு நேராக வந்து தோட்டத்தை பாருங்கள். நேரடி ஓனர்கிட்டே இருக்குங்க. அக்ரிமெண்ட்டு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. டைரக்ட் ஓனர்கிட்டே இருக்குது. சூப்பரான தோட்டம். வேணும்னா வாங்கி பயன்படுத்திக்குவாங்க. பட்டா நிலத்துக்கு நான்கு ஏக்கருக்கு மட்டும்தான் அமௌண்ட்டு தரும். தரிசு நிலம் முக்கால் ஏக்கர், அதுவும் தோப்பாக இருக்குது. அதுக்கு அமௌண்ட் இல்லைங்க. நான்கு ஏக்கர் மட்டும்தான் நீங்கள் அமௌண்ட்டு கட்ட போகிறீங்க. அருமையான செம்மண் பூமி பாருங்கள். கலர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? மண் நல்லா இருக்குங்க. காய்ப்பும் நல்லா இருக்குது பாருங்கள். அது மாதிரி நம்மளுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா டைரெக்டாக என்னை மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். மற்ற யாருக்கும் வீடியோவை மீடியேட்டர்ஸ்க்கு அமுச்சு விட்டு அவங்கள நம்மகிட்ட பேச வைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம முழுக்க முழுக்க பையருக்கு மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுறோம். அதனால் வாங்கக்கூடிய பையர் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வேறு யாரும் கால் பண்ண வேண்டாம். இடம் பிடிக்குதுனாக்க டைரெக்டாக நேரடியாக வந்துடலாம். உங்களுக்கு அழகாக கூட்டிகிட்டு போய் காமிச்சு சிறப்பாக நேரடி ஓனர்கிட்டயே நம்ம ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸு, இரண்டு போர்வெல் வசதியோடு அருமையாக அமைஞ்சிருக்குங்க. சூப்பராக இருக்குது. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க சேலம் மாவட்ட எல்லை, அதாவது சேலம் மாவட்டம் வாழப்பாடி, சென்னை பைபாஸ் வாழப்பாடி அடுத்த ஏத்தாப்பூர், ஏத்தாப்பூர்லேருந்து தும்பல் செல்லும் சாலைக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்குங்க. அருமையான தோட்டங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நேரடியாக வந்துடுங்க. மற்றபடி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், வாங்கக்கூடிய பையர்ஸ் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள்.
நம்மக்கிட்ட நிறைய வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டம் போன்ற அனைத்துமே இருக்குது. உங்களுக்கு என்ன வேணாலும் என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சிறப்பாக அமைச்சு கொடுத்துர்லாங்க. அந்த தோட்டத்தில் உள்ள கிணறு தான் பார்த்துட்ருக்கீங்க. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நீட்டாக மண் சரிஞ்சு விழாத அளவுக்கு எடுத்து வச்சுருக்காரு. இப்போ சைடில் கருங்கல் வச்சு கட்டிட்டோம்னா நல்லா சூப்பராக போயிடுங்க. அருமையான தோட்டம், நல்லா ரம்மியமான சூழ்நிலையில் அழகாக அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் எல்லாமே பாக்குத்தோப்பு, தென்னந்தோப்பு இருக்குங்க. நன்றி, வணக்கம். ஓகே.